Welcome to regular veettu samayal. நல்ல மருத்துவ குணம் வாய்ந்த பச்சை சுண்டைக்காயில் ஒரு காரக்குழம்பு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு நல்ல அடி கனமான பாத்திரம், அப்படி இல்லைன்னா மண் பாத்திரம் எடுத்துக்கிட்டால் ரொம்பவே நல்லது. அதில் ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு, அதோட கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு லேசாக அந்த வாணலில் இருக்கிற சூடில் ஒரு தடவை கிளறி விட்டுட்டு இதோடவே நம்ம ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகு, முக்கால் ஸ்பூன் ஜீரகம், நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணிடலாம். மண் பாத்திரம் அப்படிங்கிறதுனால சூடேறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தாலும் நல்லா சூடேறினதுக்கப்புறம் ஒன்று போல் வறுபட்டு வருங்க. இது நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுபட்டு வரும்போது ஒரு நல்ல வாசனை வருங்க. அந்த டைமில் நம்ம இதில் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயமும் கால் ஸ்பூன் கடுகும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கடுகும் வெந்தயமும் நமக்கு வந்துட்டு லைட்டாக செவந்து இல்லை கொஞ்சம் பொரியிற சவுண்டு வர்ற வரைக்கும் வறுத்தா போதும். அதனால் நம்ம வந்துட்டு நம்ம பருப்பெல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு இந்த வெந்தயத்தையும் கடுகையும் ஃபைனலாக ஆட் பண்ணுறோம். வெந்தயம் ரொம்ப கருகிடக்கூடாது, அப்படின்னா கசப்புத்தன்மை வந்துடும். கடுகும் நமக்கு கருகக்கூடாது. அதனால தான் நம்ம மிளகாயெல்லாம் கொஞ்சம் ஒரு நல்லா சாட்டை ஆனதுக்கப்புறம் நம்ம வெந்தயத்தையும் கடுகையும் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ ஒரு கைப்பிடி தேங்காய், இந்த தேங்காயை ஸ்கிப் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். குழம்போட குவான்டிட்டி அதிகமாக வேணுங்கிறவங்க தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அதோட ஒரு இணுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தேங்காயோட ஈரத்தன்மை போகணும். அதை திருவி போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு வறுபட்டுரும். இந்த மாதிரி பீசஸ் போட்டிருக்கிறதுனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு மினிமம் ஒரு டூ மினிட்ஸ் நம்ம இந்த மாதிரி சாட்டே பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்துட்டு தேங்காயோட ஈரத்தன்மையெல்லாம் போய் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம கிளறாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம முதல்ல போட்டிருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கரிஞ்சிடும். அதனால நம்ம கிளறிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த அளவுக்கு நமக்கு வந்து மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து தீஞ்சு போகாமல் இருக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மண் பாத்திரம் அப்படிங்கிறதுனால இதிலே வச்சுருந்தா அந்த சூட்டுக்கு நமக்கு வந்து கருகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால இதை வேற ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்துட்டு குழம்பு தாளித்து விட்டுடலாம். நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுண்டைக்காயை வந்துட்டு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நார்மலாக வந்துட்டு தட்டாமல் போடுறதுனாலும் ஓகே, பட் ஒன்ஸ் தட்டிட்டு போட்டோம் அப்படின்னா நமக்கு காய் வந்து நல்ல உள்ளெல்லாம் புளி காரம்லாம் ஏறி நமக்கு வந்து நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால நான் வந்துட்டு இந்த மாதிரி தட்டிக்கிறேன். தனித்தனியாக பிச்சு எடுத்துகிட்டு தட்டுறதுனாலும் ஓகே, இல்லை அந்த காம்போடு வச்சு நம்ம தட்டிட்டு போடுறதுனாலும் ஓகே. பட் தட்டினதுக்கப்புறம் கம்பல்சரி நம்ம தண்ணியில் ஆட் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா நமக்கு சுண்டைக்காய் எல்லாமே கருத்துரும். இதே மாதிரி எல்லா சுண்டைக்காயையும் நான் தட்டி எடுத்து தண்ணியில் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த சுண்டைக்காய் எல்லாமே தண்ணியில் போட்டு வச்சுருக்குறோம். தண்ணி பாருங்கள் கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இப்போ இன்னொரு பவுலில் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்துட்டு நம்ம இதையும் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த புளியும் நல்லா ஊறிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம காயும் ரெடி ஆகிடுச்சு. இந்த புளி சீக்கிரமாக ஊறுறதுக்கு நம்ம இதை நல்லா உதுத்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்லாவே ஊறி வந்துடும். இன்னும் ரொம்ப ஏர்லியராக நம்ம வந்து புளி ஊற வைக்கல, புளி ரொம்ப ஹார்டாக இருக்குன்னா நம்ம வந்துட்டு சுடு தண்ணி ஊற்றி கூட நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ மசாலா வறுத்த அதே மண்பானையில் ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய், கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் விட்டாதாங்க நமக்கு காரக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சதை அதில் ஆட் பண்ணிடலாம். பொடியாக அரிஞ்சு போடுறதுனாலும் ஓகே, இல்லை முழுசாக போடுறதுனாலும் ஓகே. நான் முழுசாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட ஒரு கைப்பிடி அளவு பூண்டு உரிச்சதையும் போட்டு நல்லா இந்த நல்லெண்ணெயில் வணக்கி எடுத்துடலாம். பியூரான நல்லெண்ணெய்னா நமக்கு இந்த மாதிரி நுரைச்சி தாங்க வணங்கும். இந்த நுரைச்சி நல்லா இது கண்ணாடி பதத்துக்கு வணங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் தட்டி வச்சுருக்கிற சுண்டைக்காய், தட்டி நல்லா தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சுண்டைக்காயை தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு இந்த வெங்காயத்து மேலே ஆட் பண்ணிடலாம். இப்போ எல்லா சுண்டைக்காயும் நம்ம இதில் போட்டதுக்கப்புறம் இதையும் ஒரு தடவை நல்லா அந்த ஆயிலே கலந்து விட்டுடலாம். இது ஒரு தடவை நல்லா சூடேறி ஒரு தடவை நல்லா பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியாக அரிஞ்சு வச்சுருக்கிறதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த தக்காளியோடவே நம்ம வந்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, இந்த உப்பு போடும்போது தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். அதோடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த கலக்கும்போது நம்ம வெங்காயம் முழுசு முழுசாக போட்டுருக்கிறது எல்லாமே வந்துட்டு நமக்கு நல்லா ஸ்மூத்தியாக வணங்கிடும். ப்ளஸ் வந்துட்டு தக்காளியும் நல்லா ஸ்மாஷியாக வணங்கிடும். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நமக்கு வந்துட்டு சுண்டைக்காயும் நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ நம்ம மசாலா எல்லாம் நல்லா ஆறி இருக்குது. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு தடவை ஃபஸ்ட்டு நல்லா க்ரஷ்ஷியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம தேங்காய் துருவல் போடலை. துருவல் போட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்லேயே தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மாஷியாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை க்ரஷ் பண்ணி எடுத்துகிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு எகெயின் மூடி போட்டு நல்லா ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் இருக்கிற ஒரு குழம்பு மசாலாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். நார்மல் குழம்பு மசாலாவை விட இந்த குழம்பு மசாலாவில் ஃப்ளேவர் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி மசாலா வறுத்துருக்கோங்கிறதுனால. இப்போ காய் நமக்கு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கும்போதே கொஞ்சம் அப்படியே சுருங்கி வந்த மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியும் விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அந்த மசாலாவோடு சேர்ந்து இந்த சுண்டைக்காயும் நல்லா வெந்து வரும்போது அந்த சுண்டைக்காயில் இருக்கிற அந்த லேசான கசப்பு தன்மை கூட நமக்கு தெரியாத அளவுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க.
இது இந்த வெள்ளரிப்பழ பிஞ்சை வந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க இந்த சுண்டைக்காய் சாப்பிட்றதுக்கு. இந்த சுண்டைக்காயே சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் வறுத்து அரைச்சி குழம்பு வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஆஹா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா, நம்ம இது வரைக்கும் மிஸ் பண்ணிட்டோமேங்கிற ஃபீலில் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு மூடி போட்டு மினிமம் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்மளுடைய தக்காளி அந்த சுண்டைக்காய் எல்லாமே நல்லா ஸ்மூத் அண்ட் ஸ்மாஷியாக வந்து நமக்கு குழம்பும் நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்குதுங்க. இப்போ காய் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். காய் அருமையாக வெந்து வந்திருக்குங்கிற ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி, அதாவது ஊற வச்சு வச்சுருக்கிற புளி எடுத்து நல்லா கரைச்சி அந்த புளிச்சாறையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த புளி தண்ணி நமக்கு வந்துட்டு குழம்போட கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு நம்ம ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் இந்த பருப்பெல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால இந்த குழம்பு கொஞ்சம் நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்தோம் அப்படின்னா குழம்பு அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ கொதிக்க கொதிக்க நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே இதில் பிரிஞ்சு வரும் பாருங்கள். அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான பச்சை சுண்டைக்காய் காரக்குழம்பு தயார். இப்போ ஒரு தடவை நீங்கள் இதில் இருக்க உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கூட குறை எதையாவது போடுற மாதிரி இருந்துச்சுன்னா போட்டுட்டு எகெயின் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டோன்னாவே நமக்கு குழம்பு பர்ஃபெக்டாக வந்துருங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சமாக ஊற்றி ரைஸில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அப்படி தேன் மாதிரி இருக்கும் இந்த குழம்போட டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.